ஐயப்பன் கோவிலுக்கு போகிற வழின்னு ஒரு போர்டு வச்சிருந்தாங்க. நேரா பார்த்தா மேலே ஒரு ஆர்ச்சியில் முருகர் இருந்தார். மலை மேலே ஒரு கோவில் இருந்தது. அது ஐயப்பன் கோவிலா முருகர் கோவிலான்னு தெரியல. குன்று இருக்கிற எல்லா இடத்துலையுமே குமரன் இருப்பார்னு சொல்லுவாங்க. அதனால மலை மேலே இருக்கிற கோவில் குமரன் கோவிலாக தான் இருக்கும், முருகர் கோவிலாக தான் இருக்கும்னு நினச்சிட்டே நான் போனேன். ஆனால் அந்த கோவிலோட பேரே பாருங்க, குன்றை சரித்த குமரன் கோவில்னு இருந்தது. நான் இன்னைக்கு அசைவம் சாப்பிட்டு இருந்ததுனால என்னால் கோவில் உள்ளே போக முடியல. வெளியே இருந்து பார்த்துட்டே கிளம்பிட்டேன். இது ஏதோ சாதாரண முருகர் கோவில் அப்படின்னு சொல்லி கூகுளில் சும்மா சர்ச் பண்ணி பார்த்தேன். ஆனால் இந்த கோவிலுக்கு பின்னாடி யாருமே கேள்விப்படாத வரலாறு ஒன்று இருக்குது. இந்த கோவிலே பெரும்பாலும் யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இந்த கோவில் வந்து எங்கே இருக்குதுன்னா ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர்ல இருந்து ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இது திருத்தணிக்கும் கொஞ்சம் பக்கம் தான். முருகர் வந்து அவரோட மனைவியான வள்ளி தெய்வானை ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட்ட மனஸ்தாபத்தினால கோவிச்சிட்டு தனியா வந்து கொஞ்ச நாள் தங்கியிருந்த ஒரு ஸ்தலம் தான் இது. இந்த ஸ்தலத்தை பத்தி தேவார பாடல்களே வரிகள் இடம்பெற்றிருக்குதுன்னு சொல்றாங்க. இந்த கோவில்ல முருகர் தனியா தான் இருப்பாரு. முருகருக்கு தனி சிலை மட்டும் தான் வச்சிருப்பாங்க. வள்ளி தெய்வானை இந்த கோவில்ல இருக்க மாட்டாங்க. இந்த கோவிலுக்கு போகிற பாதையில் ஆள் நடமாட்டமே இல்லை. நான் மட்டும் தான் தனியாக போயிட்டு வர மாதிரி இருந்தது. இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு கோவில். இங்கே ஆள் நடமாட்டமும் இருக்காது பெரிய அளவில். முருகர் வந்து அவரோட மனைவிகளுக்குள்ள உள்ள மனஸ்தாபத்தினால அமைதியை தேடி வந்து ஒரு அமர்ந்த ஸ்தலம் தான் இது. அதனால் இந்த கோவிலுக்கு வர்றவங்களுக்கு மன அமைதி கண்டிப்பாக கிடைக்கும்.